ஜூன் மாத ராசி பலன்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு. இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி நான்காம் இடத்துல இருந்து கொண்டு உங்க ராசியும் 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படணும். இப்போ நீங்கள் முதலீடு பண்ணக்கூடாது. முதலீடு பண்ணினீங்கன்னா பண வருமானம் குறையும். மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிறந்த மாணவ மாணவிகள் மட்டுமல்லாமல் கலைத்துறை நண்பர்களும் சற்று நிதானத்துடன் ஜூன் 6க்கு மேலே செயல்பட்டால் நன்மைகள் ஏற்படும். ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில வராரு ஜூன் 6. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன்கள் தனுசு ராசி நண்பர்களுக்காக. தனுசு ராசியில பிறந்தவாளுக்கு பார்த்தீங்கன்னா நிரந்தர வேலை இல்லை, எனக்கு வேலை ஒழுங்கா அமையலை, தொழில் ஒழுங்கா அமையலை, நான் என்ன சார் பண்ணட்டும், எனக்கு ஏதோ ஒரு மந்தத்தன்மையோடு இருக்கக்கூடிய வகையில் இருக்குது, என் கூட ஒர்க் பண்ணுறவங்க எனக்கு பிரச்சனை பண்ணுறாங்க, கடன் ஜாஸ்தியாயின்னு இருக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இப்போ தான் it is the right time for growing. ஏன்னா இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சனி நான்காம் இடத்துல இருந்து கொண்டு உங்கள் ராசியும் 10ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. தொழில் ரீதியாக வளர்ச்சி ஏற்படணும். இப்போ நீங்கள் முதலீடு பண்ணக்கூடாது. முதலீடு பண்ணினீங்கன்னா பண வருமானம் குறையும். குருவின் பார்வை மூன்றாம் இடத்துக்கு இருக்குது. நீங்கள் எதில் கை வச்சாலும் வெற்றி தான். நீங்கள் இந்த டைமில் கேம்பிளிங்கில், ஆன்லைன் கேம்பிளிங்கில் வச்சா, நான் உடனே ஜோசியர் சொல்லிட்டாரு அதனால் நான் ஆன்லைனில் சீட்டு கட்டுற பணம் கட்டுறேன்னு கட்டக்கூடாது. ஏன்னா சனி நாலாம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த easy money making is not your cup of tea. Easy money மேக்கிங்னா என்ன? அதாவது செலவில்லாமல் கஷ்டப்படாமல் ஆனால் பணம் மட்டும் கேம்பிளிங்கில் வருது, சூதாட்டத்தில் வருது அப்படின்னா அது நல்ல பணம் கிடையாது. நேர்மையான பணம் எதுவோ அந்த பணம் தான் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். எப்போ நீங்கள் நேர்மை இல்லாத வழிக்கு போகிறீங்களோ உங்களுக்கு சனி தன்னுடைய இஷ்டத்தை காட்டுவார், கஷ்டத்தை கொடுப்பார். இருக்கிறதுலே அதிகமான கஷ்டத்தை கொடுப்பது யாருக்குன்னா சனி பகவான். 12 ராசிலேயே அதிகமான அடி வாங்குறது யாருன்னா இந்த தனுசு ராசிக்காரங்க தான். அடுத்தது மீன ராசிக்காரங்க. அதனால தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மைக்கு புறம்பாக போனீங்கன்னா உங்களை போல அடி வாங்குறது வேற யாருமே கிடையாது. முதுகுல சதையே இருக்காது, வெறும் எலும்பு தான் இருக்கும். அந்த அளவுக்கு சனி பகவான் அடித்து துன்பி பிச்சு எடுத்துருவார். இந்த ஏதோ ஒரு படத்தில் வந்து கிளைமேக்ஸில் வந்து தும்பி பாகம்னு அடிப்பாங்களே, அந்த மாதிரி அடித்து பிச்சு எடுத்துருவார் உங்கள் தோலெல்லாம். கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானாதிபதியான புதன் 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு வரார். அதனால பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுத்தீங்கன்னா நன்மைகள் ஏற்படும். அதே சமயம் லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாரு 7ஆம் இடத்துலேருந்து. இந்த புதன் பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் மூலமாக லாபங்கள் பெருகுவதற்கும் உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ பொறுப்பு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுது, தொழில் விருத்தி ஆறுது. ஸோ அப்போ தொழில் விருத்தி ஆறுதுன்னா நீங்கள் உழைக்கணும், உடல் நோக உழைக்க வேண்டும். நீங்கள் நோகாமல் நோம்பி கும்பிடணும், நான் வீட்டிலே உக்காந்துக்கிறேன் கஷ்டப்பட மாட்டேன் அப்படின்னு உக்காந்திங்கன்னா be ready for hospital expenses. ஏன்னா 6ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. 6ஆம் இடம் ருண ரோக சத்ருஸ்தானம். ருணம், ரோகம், கடன், ஆரோக்கிய குறைபாடு, எதிரிகள், இது மூணுலேயும் உங்களுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் வேலை பண்ணாமல் இருந்தால். கஷ்டப்பட்டு காத்தால 5 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் வேலை பண்ணீங்க, 5 மணி நேரம் தான் நான் தூங்குறேன் அப்படின்னா அப்போ இந்த பாதிப்புகள் இருக்காது. அதனால் கவலைப்பட வேண்டாம். சரி, படிக்கிற குழந்தைகளுக்கு இப்பொழுது செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பு சார்ந்த செலவுகள். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால படிப்பு சார்ந்த விஷயங்கள் தடுமாற்றத்தை சந்திக்கும். ஒரு தடவை எழுதின எக்ஸாமையே திருப்பி எழுதுகிற மாதிரி வரும். நீட் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா சாரி, இப்போவே தயாராகிக்கோங்க, அடுத்த நீட் எக்ஸாம் எழுதுறதுக்கு தயாராகிக்கோங்க. ஏன்னா செவ்வாய் நீச்சஸ்தானத்தை விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் வந்ததுன்னா ஜெயிக்கலாம். ஜூன் 6ஆம் தேதிக்குள்ளே ரிசல்ட் வருது அப்படின்னா அது எந்த எக்ஸாமாக இருந்தால், நான் ஒரு பேச்சுக்கு சொன்ன உடனே நீட் வந்து ஜூன் 6 கிடையாது, அது தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு சில பேர் இருக்காங்க கமெண்ட் போடுறதுக்குன்னே. என்னமோ அவங்க என்னமோ புதுசாக கண்டுபிடிக்கிற மாதிரி. அவங்கள நான் தப்பு சொல்ல, வேலை இல்லை, அவங்க பாவம் அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜூன் 6க்குள்ளே ரிசல்ட் வருதுன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஜூன் 6க்கு மேலே போச்சு அப்படின்னா உங்களை ஜூன் 6க்குள்ளே ரிசல்ட் வந்ததுன்னா வெற்றி கிடைக்காது. ஜூன் 6க்கு மேலே போச்சுன்னா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதனால் பொறுமையாக செயல்படுங்க. உங்களுடைய தந்தை வழியில் சில மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ணன் தம்பி உறவில் கொஞ்சம் மனஸ்தாபம் வரும். அந்த விஷயத்தில் மட்டும், அது தம்பிகள் விஷயத்தில் தம்பி தங்கச்சிங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட வாக்குவாதத்தை பண்ணாதீங்க. குறிப்பாக அவங்கக்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே சமயம் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருக்கணும். 4ஆம் இடத்து சனி தாயார் ஸ்தானத்தை சங்கடப்படுத்துவார். தாயாருக்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய வண்டி வாகன வகையில் பழுது பார்க்கும் செலவுகளை ஏற்படுத்துவார். வண்டி வாகன வகையில் நீங்கள் வண்டியை பார்க் பண்ணியிருப்பீங்க, எவனாவது வந்து கோடு போட்டு ஸ்க்ராட்ச் போட்டு போயிருப்பான். நீங்கள் வண்டி போயிட்டுருப்பீங்க, எவனோ ஒத்த குறுக்கில் வந்து விழுவான். ஆனால் நீங்கள் பண்ணாத தப்பு, ஆனால் அவனுக்கு தண்டம் அழற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வண்டி வாகன வகையில் ஹைவேஸில் போனாலும் சரி, சிட்டிக்குள்ளே ஓட்டினாலும் சரி, மெதுவாக போங்க, ரேஷ் டிரைவிங் அவாய்ட் பண்ணுங்கள், 4 பக்கமும் பார்த்துட்டு ஓட்டுங்க. குறிப்பாக லெஃப்ட் ஹேண்ட் மிரர் பார்த்துட்டு ஓட்டுவாங்க. நிறைய பேர் அது பார்க்குறதே இல்லை. இதெல்லாம் வந்து தவறுகள். அப்புறம் வந்து வண்டி இடிச்சுடுத்து, வண்டி எப்படி இடிக்கும்? நம்ம போய் முட்டினாதான் முள் குத்தி இடிச்சு, முள் எப்படி குத்தும்? நாம் போய் முள் மேலே காலை வச்சா அது குத்த தான் செய்யும். அதுவும் முள் எப்படி இப்படி இருந்ததுன்னா கால் இப்படி வச்சா குத்தாது. முள் இப்படி இருக்குது, உங்களை நோக்கி இருக்குது, அப்போ கால் வச்சிங்கன்னா குத்த தான் செய்யும். முள் மேலே சொல்லக்கூடாதுங்க. என்றைக்குமே நம்ம பொறுப்பை ஏற்றுக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேங்கிற தப்பை ஏற்றுக்கிற பக்குவம் வந்ததுன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். ஆனால் இப்போது தனுசு ராசிக்காரங்களுக்கு அந்த பக்குவம் வரக்கூடிய நேரம். அந்த பக்குவத்தின் மூலமாக உங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்தமஸ்தானத்தில் குரு வந்திருக்காரு. அதனால திருமணம் சார்ந்த விஷயங்களில் நற்செய்திகள் வரும். இளம் வயது ஆண் பெண்கள், இதில் பார்த்தீங்கன்னா களத்திரகாரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்துக்கு போறாரு. மாச கடைசியில் 5ஆம் இடத்துல இருக்காரு. அதனால புதிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு திருமண யோகம் கைகூடும். புது நண்பர்கள் வரக்கூடிய நபர்கள், என் பொண்ணு, என் ஃப்ரெண்டோட பொண்ணு இருக்காப்பா, உன் பையனுக்கு பார்க்கலாம்பா, இல்லை என் ஃப்ரெண்டோட சிஸ்டர் இருக்கா, உனக்கு பார்க்குறேன், நான் பார்த்து பேசி முடிக்கிறேன்னு உங்களுக்கு திருமணத்தை பேசி முடிப்பாங்க. இது பத்தாதுன்னு உங்களுக்கு வியாபாரத்திலும் அவர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கலைத்துறை நண்பர்களுக்கு அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஊனமுற்றோர், உடம்பு சரியில்லை, கால் ஊனமாக இருக்குது, கை ஊனமாக இருக்குது, மனசளவில் பாதிக்கப்பட்டவங்க, இவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் உடம்புல ஒரு தெளிவு நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழப்பத்தின் காரணமாக குழப்ப நிலை மாறுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிறந்த மாணவ மாணவிகள் மட்டுமல்லாமல் கலைத்துறை நண்பர்களும் சற்று நிதானத்துடன் ஜூன் 6க்கு மேலே செயல்பட்டால் நன்மைகள் ஏற்படும். ஏன்னா 5ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சஸ்தானத்திலிருந்து வெளியில வராரு ஜூன் 6ஆம் தேதி. இதில் 6ஆம் இடத்துல இருக்கிற புதன் 7ஆம் இடத்துக்கு வராரு 6ஆம் தேதி எண்ணிக்கை. அதனால 7ஆம் இடத்து அதிபதி களத்திரகாரகன், களத்திர ஸ்தானாதிபதி குருவோடு சேர்றதுனால திருமண யோகம் கைகூடும். அது காதல் வயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். உங்களை யாராவது பிடிச்சி போய் அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி, இந்த பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, தனுசு ராசியில் பிறந்த பொண்ணு, நல்ல அறிவாளி, நல்ல சமத்தான பொண்ணு, நல்ல பதவிசான பொண்ணு, சண்டை போடாத பொண்ணு. ஆனால் நீங்கள் தான் அதிகமாக வாக்குவாதம் பண்ணுவீங்க, இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, ஏன்னா பிடிச்சிருக்கே, காதல் கண்ணை மறைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, தாராளமாக என்ஜாய் பண்ணுங்க, நல்லது நடக்கும். காதல் திருமணமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வழிபாடு, சிவ வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா காமன் ஒரு தேவர் இருக்கார், தேவதை. அது யாருன்னா காதலுக்கு அதிபதி. அவர் வந்து அவரை வந்து சிவன் மேலே அம்பு விட சொல்லி இந்திரர்கள் சொல்லுவாங்க, தேவர்கள் சொல்லுவாங்க. அவர் வந்து எரிச்சிருவார். சிவன் வந்து அந்த காமனை வந்து எரிச்சிருவார். அந்த காமன் வந்து கையில் வந்து கரும்பு விழுதா வச்சிருப்பார்.
எரிச்சிருவார். இந்த காமனுடைய மனைவி வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி திருப்பி எழுப்பி விட்டு யாருக்கும் கண்ணுக்கும் தெரியாது, ஆனால் இருப்பா, அரூபமாக இருப்பான்னு சிவன் சொல்லுவார். அந்த சிவன் மேலேயே அம்பு விட்ட காமன் உங்களுக்கும் சில செயல்பாடுகளை ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் சிவ வழிபாடு செய்யுங்க. நல்ல விதத்தில் திருமணம் நடக்கிறதுக்கு, நல்ல விதத்தில் நீங்கள் காதல் வயப்பட்டிருந்தால் குடும்பத்தில் அப்ரூவல் வாங்கி நடக்கிறதுக்கு. இந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது திருட்டுத்தனமாக எனக்கு தெரிஞ்ச ஒரு 2 பேர் என்ன பண்ணாங்க, கோயிலில், அதாவது ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிள்ளையார் சந்நிதி இருக்கும்ல, அந்த முக்குட்டு சந்தில் அந்த இடத்துல நின்று கல்யாணம் பண்ண இந்த காதல் படத்தில் காமிச்சா மாதிரியே. இதை விட ஒரு பைத்தியக்காரத காதலுங்க கல்யாணங்கிறது வந்து ஒரு கோயில் எதிரில் நின்று தாலி கட்டினா முடிஞ்சுதா? தாலி கட்டுறதுல இல்லை, அது தாலி கட்டுறதுங்கிறது வந்து பின்னாட்களில் வந்தது. அதனால் நம்ம தமிழ் சம்பிரதாயம் இந்த செல்வனை என் கணவனாக ஏற்றுக்கொள்கிறேன்னு அந்த பிரதிஜை, அந்த சத்தியத்தை ஏற்படுத்தணும். இப்போ சத்தியம்ங்கிறதே கிடையாது. யாருமே யார் வேணால் கல்யாணம் பண்ணிக்கோ, யாரை வேணால் கூட்டிகிட்டு போ அப்படிங்கிற நிலைமை இருக்குது. அதனால் உங்கள் வீட்டில் அப்பா அம்மாவுடைய அப்ரூவலோட திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சிவபெருமான் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு திருமண யோகம் நடந்து சந்தோஷம் அதிகரிக்கும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு மாலை மரியாதை கிடைப்பதற்கும் பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு, வேலையில் இருக்கிறவங்களுக்கு, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில் சிவபெருமான் வழிபாடு மட்டுமே துணை இருக்கும்.